காஞ்சிகேசன் பேசுகிறேன். பாருங்க, உச்சி வெயில், மணி இப்போ பதினொரு மணிங்க. அது ஒரு போட் எடுத்து பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதுங்களா? அந்த போட்லேருந்து வலை போட்டிருக்காங்க. அது போகிறாங்க பாருங்கள், மூணு பேர். அதுக்கு அந்த எண்டில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் அந்த ரோப், அந்த கயிறு கட்டி அந்த வலையை இழுக்கிறாங்க. அது தெரியுதுங்களா? அந்த ரொம்ப டிஸ்டன்ஸில் பாருங்க. அந்த மறு மூணு இதோ இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே எத்தனை பேர் இழுக்கிறாங்க பாருங்கள். அது வந்து எல்லோ ரோப் மாதிரி இருக்குது. நான் கூட அங்கே போயிட்டு காமிச்சேன். அதான் அது போட்டு இழுக்கிறாங்க. அந்த ரோப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர்லாம் அதுதான் அந்த போட்டு. அதான் அந்த போட்டு எடுத்து பாருங்கள். அதில் வந்து போட்டிருக்காங்க. அங் அங்கே ஒரு குரூப்பும் இங்கே ஒரு குரூப்பும் அந்த வலையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கும்போது அப்படியே கிட்ட நெருங்க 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 அந்த வலையிலேருந்து நிறைய மீன் என்னென்ன கிடைக்குதோ எல்லாமே வந்துடும். அது கிட்டத்தட்ட நம்ம சொல்கிறோம் ரெண்டு கிலோமீட்டர். அது அந்த இழுத்து இந்த தண்ணியினுடைய எதிர்ப்பு அலையில் அதை இழுக்கிறதுக்கு எப்படியும் த்ரீ ஹவர்ஸ் ஆகுன்றாங்க. ரெண்டு மணிக்கிட்ட தான் சார் எங்களுக்கு மீன் கிடைக்குன்றாங்க. இது வந்து கப் போட் ஒன்று தான். ஆனால் இங்கே இருக்கிறது அங்கே ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க அந்த சைடில். இங்கே ஒரு இங்கே ஒரு முப்பது பேர் இருக்காங்க. அதான் எந்த எண்டுலேருந்து இழுக்கிறாங்க பாருங்க. இழுத்து அது இவங்க ஃபுல் வலிமை போட்டு இழுக்கிறாங்க. இழுத்து தான் வரணும். வந்து இப்படி ஒரு மீன் தெரியுதுங்களா? அந்த போட் பாருங்க, அங்கேருந்து தான் வருதுங்க. இதனால் மேலே பறவைங்கள்லாம் பறக்குது. அந்த வலை வலையில் மீன் மாட்டிக்குதுல, அது குத்துறதுக்கு அது ஒரு பறவை பறக்கிறா இருப்பாங்க. அது வலையில் வந்து அந்த மீனை குத்துது. ஆனால் எடுக்க முடியாது, அப்படியே குத்துது. அதான் ஓகேங்களா? வாங்க, நம்ம டீம் உக்காந்தாச்சு. இப்போ நான் கிளம்பணும் தான். ஓகேவா? யாருமே இல்லை, இவங்க மட்டும்தான் மீன் பிடிக்கிறது வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நம்ம மீனுன்னு சாதாரணமாக சொல்கிறோம், அது எவ்வளோ மெனக்கெடுக்கிறாங்க பாருங்க. தான் தெரியுதுங்களா? அந்த டீமு அந்த மூலை, அந்த கோடியில் இந்த மூலை நமக்கு தெரியுது. இதோ இருக்காங்க. சும்மா இல்லைங்க, மீன் விஷயன்றது பெரிய விஷயம். ஓகேவா? இதை போட்டு ஏழு எப்படியும் மணி பதினொன்றாவதா? அவங்க வர்றதுக்கு எப்படியும் டூ ஹவர்ஸ் ஆகணும். ரெண்டு மணிக்கு தான் வரும். டூ ஹவர்ஸில் ரெண்டு மணிக்கு வருவாங்க. ஓகேவா? பார்ப்போம் மீண்டும்.